தேர்தல் தொகுதி சம்பந்தமாக முக்கியமாக எங்களுடைய தமிழினத்திற்கு அவமானமாக இன்றைய சூழலில் காணப்படுகின்ற ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எக்காரணம் கொண்டும் உங்களது பொன்னான வாக்குகளை போட்டு வீணடிச்சு விடாதீர்கள். அர்ஜுனாவோடு ஆரம்பத்தில் இருந்தே தொடர்ச்சியாக அவருக்கு ஆதரவு நல்கி வந்தவன் என்ற ரீதியில இந்த உரிமையோடு உங்களிடம் விண்ணப்பித்து மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பொன்னான வாக்குகளை வீணாக்கி விடாதீர்கள். சில வேளைகளில் இந்த வாக்கு கூட ஒரு பாராளுமன்ற பிரதிநிதியை யாழ்ப்பாண மண்ணுக்கு தந்துவிடும். இவர்கள் திட்டமிட்டு எமது மக்களின் வாக்குகளை வீணாக்குவதற்காக ஏகப்பட்ட சுயேட்சைகள் வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு சுயேட்சையும் 5000 5000 வாக்குகளை வீணடிப்பார்களா இருந்தால் 1-2 எம்பிக்குரிய வாக்குகள், அந்த வாக்குகள் எல்லாம் வீணாக போய்விடும். முக்கியமாக எங்களுடைய மக்களை நன்கு திட்டமிட்டு ஏமாற்றி பணம் பறிக்கும் ஒரே நோக்கம் கொண்டு மட்டும்தான் அர்ச்சுனா செயற்பட்டிருக்கின்றார் என்பதை என்னால் இன்று உணரக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அரசியல்ல நாங்களும் எத்தனையோ வருடங்கள் மக்களுக்காக சத்தியாகிரகம் இருக்கிறோம், உண்ணாவிரதம் இருக்கிறோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் கூட என்னுடைய கொட்டகையை இலங்கையின் இராணுவ பிரிவு இரவோடு இரவாக கலட்டி கொண்டு போயிட்டு, ஆனால் அந்த கொட்டகைக்கு கூட நான் என்னுடைய பக்கத்தில் இருந்து தான் அந்த கொட்டகைக்குரிய நஷ்டஈட்டை செலுத்தினான். ஒருத்தரிடமும் விண்ணப்பிக்கவில்லை. எங்களுடைய மக்கள் துன்ப துயரம் படுகின்ற துன்ப துயரம், புலம்பெயர்ந்த தேசத்தில் நிம்மதி இல்லாமல் வாழ்கின்ற அந்த நோவெல்லாம் எங்களுக்கு தெரியும். அவர்களுடைய துன்பங்கள், சொல்லனாத கவலைகள் எல்லாத்தையும் நாங்களும் காவிக்கொண்டுதான் திரிகின்றோம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அர்ச்சுனா இங்கே ஒரு சாவகச்சேரியில் நடந்த ஊழலை வெளிக்கொணர்கின்றார். நண்பர் கிஷோர் கூப்பிடுகின்றார், தம்பி அண்ணா நீங்கள் உடனடியாக இந்த நேரம் வந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தை நாங்கள் வெல்லலாம், உடனே வாங்குவோண்டு. அப்ப நான் போகும் பொழுது நான் இது சம்பந்தப்பட்ட இடமால் கூட ஏஎஸ்பி இடமால் கூடையோட கதைக்கிறேன். அவர் சொல்றார் இப்படி இப்படி என்று 5 டிவிஷன் அங்கே நின்றது. அந்த நேரம் நான் போறேன். போனவுடன் அர்ஜுனாவை கூட்டிக் கொண்டு சாவகச்சேரி ஓஎஸ்சி வெளியில வாரார். அர்ச்சுனா சொல்றார், நான் கிரீன் கிராஸில் போய் கொத்துரொட்டி சாப்பிட்டுட்டு வர்றேன். அன்றைக்கே இலங்கை போலீசார் அவருக்கு கொத்துரொட்டியை நுணாவில்ல சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளுக்கு வச்சு கொடுத்துட்டோம். கொத்துரொட்டி கொடுக்க மாட்டேன் தானே, அங்கே இருக்க வேண்டியது. ஆகவே நாங்கள் உடனடியாக திருப்பி அனுப்பி போலீசாரோடு முரண்பட்டு அந்த வேளையில் போலீசார் என்னை கைது செய்யக்கூட முயன்றவர்கள். நீங்கள் அந்த காணொலியில் பார்த்திருந்தால் அழகாக தெரிந்திருக்கும். அவர்கள் அங்கே வந்திருந்த தியோ இன்னொரு நபரோட முரண்பட்டு அவருடைய ஜீப்படிக்கு போய் அவர் ஏதோ சொல்லி திரும்பி வரைக்க அதை மறந்து போனார். தம்பராயாவை மறந்து போனார்கள். தம்பராயாவை கைது செய்கிற அந்த யோசனையை மறந்து போனார்கள். ஆகவே அதன் பின்னரான தொடர்ச்சியான அனைத்து விடயங்களையும் நாங்கள் கவனமாக நோக்கும் பொழுது அர்ச்சுனா நன்கு திட்டமிட்டு எங்களுடைய மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கின்ற ஒரே நோக்கத்தோடு தான் செயற்பட்டு வந்திருக்கின்றார். அதற்குள் தன்னுடைய நோக்கத்துக்குள் ஒரு மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் உரிய மயூரனை கூட பாரதியிலிருந்து கூப்பிட்டு அவரை கூட அவமானப்படுத்தி விட்டார். நான் வேறு யாரையும் பற்றி அங்கு சொல்ல வரையில்லை. பாருங்கள், நன்கு திட்டமிட்டு எங்களுடைய இனத்திலே ஒரு தங்கச்சி என்று சொன்னால் எங்களுக்கு உயிரை விட மேன்மையானது. தாய் தகப்பன் இல்லாத ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பிதான் அந்த அக்கா தங்கச்சிக்கு எல்லாம். தங்களுடைய வாழ்நாளை 30, 35, 40 வயசு வரைக்கும் காவல் இருந்து அந்த தங்கச்சிமாருக்கு உழைச்சி கல்யாணம் கட்டி வச்சுத்தான் எங்களுடைய தமிழினத்து இளைஞர்கள் எல்லாம் வாழ்ந்த வரலாறு, வாழ்ந்து கொண்டிருப்பதும் வரலாறு. இப்பேற்பட்ட ஒரு உன்னதமான சூழ்நிலையில தங்கச்சி என்ற உயிரிலும் மேலான அந்த உறவுக்கு அவமானம் தேடி தந்தவன் தான் இந்த கேவலமான அர்ச்சுனா. இவன் யாழ்ப்பாணத்து மண்ணிலே திரிவதையோ நடமாடுவது கூட எங்களுக்கு பெருத்த அவமானம். இப்பேற்பட்டவர் யாழ்ப்பாண மண்ணை இனிமேல் யாழ்ப்பாண மண்ணுக்கு வருவதை எங்களுடைய இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள். இவர் என்ன செய்திருக்கிறார்? இவர் கிட்டடியில தான் பேங்க் ஆஃப் சிலோன் பேலன்ஸை போட்டிருக்கார். உண்மையான நேர்மையானவராக இருந்தால் இந்த அர்ச்சுனா தன்னை 4 மாச பேலன்ஸ் சீட்டை முதல் உடனடியாக போடட்டும். முதலா, அதாவது நான் கைது செய்யப்படும், அதாவது நான் வடமாகாண சபையில் கைது செய்யப்படுறதுக்கும் முதலாவது போராட்டத்துக்கும் இடைப்பட்ட நாட்கள்ல இவருக்கு வந்த தொகை இப்ப எல்லாரும் சந்தேகித்து என்னுடைய நண்பர்கள் கூறுகின்றார்கள் 6 கோடியை தாண்டி இருக்கின்றதாம். பாருங்கள், முதல் முதலாக அவரது காணொலியிலேயே சொல்கின்றார், ஒரு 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 சகோதரி தனக்கு போன் பண்றது காசு அனுப்பி இருக்கின்றது. இன்றைக்கு அந்த சகோதரியை பற்றியே கேவலமாக தரக்குறைவாக இன்னொரு கள்ள முகநூலில் எழுதி தண்ட முகநூலில் ஷியா பண்றார். எப்படி அந்த பிள்ளை ஆஸ்திரேலியாலேருந்து டிப்போர்ட் பண்ண போய்க்க, அங்கே ஆஸ்திரேலியாலையா இருக்கட்டும், லண்டன்லையா இருக்கட்டும், கனடாவில இருக்கட்டும், அங்கே மக்களுக்காக சேவை செய்கிற பெரியோர்கள், உன்னதமானவர்கள், படித்தவர்கள், அவர்கள் என்ன செய்வது? இந்த டிப்போர்ட் பண்ண விடாமல் தங்களால் இயன்ற வேலைகளை செய்து அப்படி நிப்பாட்டிடணும். அப்ப அப்படிப்பட்டு நிப்பாட்டின அந்த பால அண்ணிய கூட இணைச்சு பிணைச்சு கதை விட்டுருக்கார். இவ்வளவு ஒரு கேவலமானால் எவ்வளவு, அதாவது தனக்கு $1000 அனுப்புன பிள்ளைன்ற காசை உடனடியாக அனுப்பணும், சொல்லணும் I am sorry, உனக்கும் எனக்கும் கதை இல்லை. அந்த பிள்ளையோட நேற்று நான் எடுத்து கதைச்சினான். அப்போ பிள்ளை சொல்லுது, தம்பி ஐயா நான் உங்களையும் பேசினேன், அதெல்லாம் விடாமா நீங்கள் எங்களை பேசுகிறது பிரச்சனை இல்லை, எனக்கு அதெல்லாம் நோகாது, என்ற எல்லா குறையும் அர்ச்சுனா பிழை செய்யக்கூடாது, அர்ச்சுனா எங்கட மக்களை ஏமாற்றக்கூடாது, அர்ச்சுனா வந்து நல்ல விடயங்களை நாங்கள் அப்போது சப்போர்ட் பண்ணாமே தவிர, ஆதரவு தெரிவித்தமே தவிர நாங்கள் வேற எந்த ஒரு நிலையிலும் ஆதரவு தெரிவிக்கல. மன்னாருக்கு இங்கே இருந்து போனாங்க, விரைக்க 2 தரம் மலையில நனைஞ்சு தான் நான் யாழ்ப்பாணம் வந்தேன். இதை சொன்னார் எங்களோட சாவச்சேரி ஃப்ரெஞ்சு சொன்னோன்னே அவங்க சொன்னவங்க, தம்பி என்ன அடுத்த முறை எங்களோட வேனில் வாங்க நான் போக மாட்டேன். அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு துயரப்பட்டு துன்பப்பட்டு நாங்கள் எவ்வளவு விடயங்களை செய்து அர்ச்சுனா எங்களையும் துரோகி என்று விட்டார். அர்ச்சுனாவை நான் என்ன செய்தேன், அர்ச்சுனா காசு இல்லை என்று சொன்னோன்னே லண்டன்ல இருந்து ராஜன் என்றவர், அவர் வாட்ஸ்அப் குரூப்பும் வச்சுக்கார். அவர் சொன்னார், தம்பி நீங்கள் வேணுமெண்டா அர்ச்சுனா நீங்கள் இன்னும் ஒருத்தரும் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் அனுப்புங்க. நான் அர்ச்சுனா சொன்னேன், I'm sorry archuna, நான் அந்த அக்கௌண்ட்டுக்கு இதாக வர மாட்டேன், நீங்கள் ஒரு லெக்சரையும் ஒரு அக்கௌண்ட்டையும் போட்டு உங்களோட பேரையும் போட்டு அக்கௌண்ட் திறந்து போட்டீங்கள் என்றால் உங்களுக்கு தேவை. அவர் சொன்னவர் 10 10 பவுன்ஸ் போட்டாலும் இவ்வளவோ காசு வந்துடும், அவை அவருக்கு நீதிமன்ற செலவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்போ அவர் சொன்னார் ஓகே. நான் சொன்னேன் அதை அதுதான் அர்ச்சுனாவுக்கு பிடிக்கல. அர்ச்சுனா உடனே எனக்கு சொல்லி சொன்னேன், தமிழா என்னட்ட நான் இந்த வேனை வித்திச்சு அதை தானே விற்க வேண்டாம், அதை பற்றி ஏன் கதைக்கிறீங்க பாருங்க. இந்த அர்ச்சுனா என்ன முதல் தம்பி அண்ணான்ற மாகாண சபையில மினிஸ்டர் வந்துட்டார். நான் உருவாக்குற நீதிமன்றத்தில் நீதிபதிக்கு சொல்றேன், கடந்த 2-3 நாளாக உண்மையாகவே நான் எல்லாம் complete upset, I couldn't able to remain anything, I am sorry. அப்போ நான் ட்ரையலுக்கு அந்த அன்றைக்கு 2 கேஸ் இருந்தது. உடனடியாக டேட் எடுத்துட்டு வர்றேன். ஊராத்திர ஆஸ்பத்திரி அடியில் அடிக்கிறார் அர்ச்சுனா, தம்பி அண்ணா மினிஸ்டர் வந்துட்டார், கம் சூன். நான் வேகமாக போகிறேன். வேகமாக போய் என்ன டிராஃபிக் போலீஸ் பிடிச்சி இது பண்ணோன்னே நான் ஒரு மாதிரி சமாளித்து போய் சேர்ந்துட்டேன். போனோடனே உள்ளுக்கு போகிறேன், எல்லாம் காணொலியில் தெரியுதானே, அதுக்கு பிறகு நடந்த முழு விஷயம் தெரியும் தானே. எனக்கு இந்த காணொலியை பிடிச்சு பார்த்து கொண்டு இருந்த நண்பரே சொன்னார், தம்பி என்ன உங்களை போலீஸ் ஏற்றிட்டு போய் பார்த்து கொண்டு தான் அர்ச்சுனா அங்கால போனோம். நான் அதையெல்லாம் கவலைப்படலை. அர்ச்சுனாவுக்காக நாங்கள் நீதி நியாயம் எங்கட மக்களுக்காக எங்கே இருந்தாலும், அப்போ கூட சொன்னான் 1000 அர்ஜுனாக்கள் நியாயத்துக்காக போறானாலும் அங்கே அந்த இடத்துக்கு தம்பி வருவார். சரியோ, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை, எங்கேயா இருந்தாலும் நாங்கள் அங்கே வருவோம். எங்கட மக்களுக்கு ஒரு நிம்மதியான சுதந்திரமான சுகவாழ்வு கிடைக்கும் வரைக்கும் அனைத்து இளைஞர்கள் நேர்மையான மக்கள் சம்பந்தப்பட்ட போராட்டங்கள்ல தம்பி தம்பிராய் அங்கே நிற்பார். ஆகவே சொந்தங்களே, நீங்கள் மிகவும் கவனமாக சிந்திக்கணும். இந்த அர்ச்சுனா என்றவர் ஆபத்தானவர். இவர் சுகாதார அமைச்சராக வரமாட்டார். அதாவது நிச்சயமா அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காண்ட அரசாங்கம்தான் ஆட்சி அமைக்கும். அதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்பார்கள். ஊழலுக்கு எதிராக அன்பாக இந்த அன்பான தமிழர் தேசத்தை அரவணைக்கிற ஒரு சக்தியாக, அரவணைக்கிற ஒரு நேச உறவாக, நண்பராக நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை பார்க்கின்றார்கள் தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் ஒரு நீண்ட நெடிய கால போராட்டத்தில் ஏகப்பட்ட இழப்புகளை இழந்திருக்கிறார். ஏகப்பட்ட இளைஞர்கள் ஆகுதியாயிருக்கிறார். லட்சோப லட்சம் மக்கள் தங்களோட உயிரை அர்ப்பணித்திருக்கிறார். எண்ணில் அடங்காத கோடானு கோடி சொத்துக்கள். இது இன்று நேற்றல்ல, 1958ஆம் ஆண்டு அதன் தொடர்ச்சியாக வந்த பல இனக்கலவரங்கள், அது இந்த ஒட்டுமொத்த பெரிய இனக்கலவரமாக வெடிச்சது 1983. கொழும்பை ஆட்சி செய்த இலங்கை தமிழர்கள் அனைவரும் அங்கே காவு கொள்ளப்பட்டார்கள். அவர்களுடைய கோடானு கோடி சொத்துக்கள் காவு கொள்ளப்பட்டவர்கள். ஒவ்வொரு தமிழ் இளைஞரும் நீங்கள் இந்த விடயங்களை தேட வேணும், இந்த விடயங்களை தேடி படிக்க வேணும். என்ன நடந்தது தமிழருக்கு இந்த பூமியில கடந்த 11 தசாப்த காலமாக என்ன நடந்தது, அதை நீங்கள் கவனமாக ஆங்கில மொழிகளில் எல்லா ஏகப்பட்ட புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. நீங்கள் தேடலாம், தேடி படிக்கலாம். அப்பதான் தமிழரின் உண்மையான வாழ்வும் துன்பமும் துயரமும் இந்த பூமியின் பூர்வீக இனமான, இந்த பூமியின் சொந்தக்காரர்களான, இலங்கை தேசத்தின் சொந்தக்காரர்களான இந்த தமிழினத்துக்கு இலங்கையில் கடந்த 11 வருட காலம், 11 தசாப்த காலமாக, 110 வருட காலமாக என்ன நடக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆகவே மக்களே, நாங்கள் ஒற்றுமையானவர்கள். தமிழர்கள் எப்பவுமே தன்மானம் மிக்கவர்கள். கேவலம் பணத்துக்காகவோ எந்த ஒரு சுகபோகத்துக்காகவோ ஒரு வசதிக்காகவோ ஒரு நன்மையோ ஏதாவது ஒன்று பெறுவதற்காகவோ தங்களோட இருப்ப, இனமானத்தை, தங்களோட கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள். தமிழர்கள் எப்பவும், தமிழர்கள் அதுவும் யாழ்ப்பாணத்தார் என்றால் என்ன அடையாளம் தெரியுமா? ரல்லி பைசிக்கிள். அந்த ரல்லி சைக்கிள்ன்றது உலகத்திலேயே இருக்கிற நம்பர் 1 பிரிட்டிஷ் பைசிக்கிள். அப்படி எல்லாத்திலுமே பிராண்டட் பொருட்களைத்தான் அவர்கள் வாங்கி பாவிச்சு அவர்களும் ஒரு பிராண்டடான ஆட்களாக தான் தமிழர்கள் இன்று வரைக்கும் வாழ்ந்திருக்கின்றனர். ஆகவே இந்த அர்ச்சுனா என்ற ஒரு கேவலம் ஆன மனிதன், தங்கச்சியின் உறவுக்கு அர்த்தம் தெரியாத மனிதன், ஒரு அன்பான மனைவியை, கட்டின மனைவியை சாகும் வரைக்கும் கண் கலங்காம பார்க்கிற அந்த அற்புதமான மனிதர்கள் தான் தமிழர்கள் என்பதை புரிந்து கொள்ளாதவர் தான் இந்த அர்ச்சுனா. அவருக்கு தமிழர்களின் வலி தெரியாது. என்னுடைய நண்பன் ஒருத்தர் சொன்னார், தான் விடுதலை புலிகளில் நீதிபதியாக இருந்தவராம், இவர் 2005ஆம் ஆண்டு இவரை தேடி தப்பி ஓடினவராம். இவருடைய தகப்பனாக்கள் எல்லாருமே போலீஸ், அதாவது காவல்துறையில தான் வேலை செய்தவர்கள். காவல்துறையில வேலை செய்த நடேசன், ரமேஷ் இப்படிப்பட்ட கானகன் இப்பேற்பட்டவர்களை தவிர அனைவருமே சம்பளத்துக்கு வேலை செய்தவர்கள் தான். ஆகவே சம்பளத்தை மட்டும் நோக்கமாக கொண்டு, வருமானத்தை மட்டும் நோக்கமாக கொண்டு ஒரு வாழ்ந்த ஒரு குடும்பத்தின் அங்கத்தவர் தான் தம்பி அர்ச்சுனா. தம்பி அர்ச்சுனாவுக்கு போன் இல்லை என்றால் அண்ணன் இருக்கிறார் பிரான்ஸில், அவர் அனுப்பியிருப்போம். அவர் அனுப்பியில்லை. எங்கேயோ இருந்து எங்கட சகோதரி பாவம் வலி வலி தெரிஞ்ச நோத்தெரிஞ்ச அந்த சகோதரி தந்த பிள்ளைக்கு கூட $200, தனக்கு கூட $300 இருந்தால் போட $1000 அனுப்பியிருக்க. ஏகப்பட்ட சொந்தங்கள் காசு அனுப்பியிருக்கு. இவருடைய நல்ல விடயத்துக்காக அவர்கள் இரவு பகலாக இவருக்காக அவர்கள் கவலைப்பட்டிருக்கின்றார்கள், துன்பப்பட்டிருக்கின்றார்கள். இவருடைய ஒவ்வொரு நடிப்பும் அவர்களை வேதனைப்படுத்தி இருக்குது. இவர் உண்மையாக நடிச்சுத்தான் இருக்கிறார், ஆனால் உண்மையாக அங்கே ஒன்றும் இவருக்கு நடக்கவில்லை. நானும் சிறையில் இருந்தான், நானும் அங்கே களி தின்னையில் களி தின்னன் களி தின்னன் என்று அவர் என்ன வன்னிமைந்தனோட சண்டை பிடிக்கிறார். நான் களி திண்டன் யாருக்காக? அர்ஜுனாவுக்காக. இந்த இவ்வளவு சகோதர இந்த சொந்தங்களும் சொல்லித்தான் நான் போய் இவர் சொல்ற களியத்தின அங்கே களி இல்லை. அந்த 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 கண்ட்ராக்டர் என்ற சொந்தக்காரன் காசிப்பிள்ளை தேவராயா யாழ்ப்பாண சிறைச்சாலைக்கு கண்ட்ராக்டர். அழகா அனைத்து சாப்பாடுகளும் ஒழுங்கா சிறப்பாக தர்றார்கள். அந்த சாப்பாட்டை தான் நாங்கள் சாப்பிட்றோம். எல்லாருக்கும் ஒரு கோப்பை இருக்கும், எல்லாரும் அந்த கோப்பையை கொண்டு போய் சாப்பாட்டை வேண்டி சாப்பிட்றோம்.
நீங்க நிதி தொடர்பாக அர்ச்சுனா பற்றி இவ்வளவு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. ஆனா அர்ச்சுனா வந்து என்னுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நேரடியாக தருகிறேன், என்னுடைய வங்கி கணக்கு இலக்கத்தை நேரடியாக தருகிறேன், என்னிடம் மொத்தமே 4 லட்சத்தி சொச்ச ரூபா தான் இருக்கிறது, நீங்கள் வேணுமென்றால் எந்த இடத்திலும் போய் அதை பரிசீலிக்கலாம் என்று வெளிப்படையாகத்தான் சொல்லியிருக்கிறார். எதை அடிப்படையாக வைத்து அர்ச்சுனாவினுடைய நிதி தொடர்பாக இவ்வளவு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீர்கள்?
அர்ச்சுனா முதலாவது நடந்த சம்பவத்திற்கும் அந்த வடமாகாண சபைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் அர்ஜுனாவுக்கு குறைந்த 6 கோடி வந்திருப்பதாக அவருடைய நெருங்கிய நண்பர்கள் தான் எனக்கு நேற்று சொல்லியிருந்தார். அது மட்டுமில்லை, அர்ஜுனாவுக்கு பேங்க் ஆஃப் சிலோனில் அக்கௌண்ட் இருக்குது. அர்ச்சுனா என்ன செய்யணும்? பேலன்ஸ் போடக்கூடாது. 4 மாத ஸ்டேட்மெண்ட்டையும் போடணும். அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒன்றுமில்லை தானே, எல்லாம் வெளிநாட்டில் இருந்து வந்த பணங்கள் தானே அந்த பணம். ரெண்டாவது, அர்ஜுனாவுக்கு அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் 33 கோடி வந்திருப்பதாக எனக்கு நம்பிக்கைக்குரிய அர்ஜுனான நண்பர்கள் தான், எந்த நண்பர்கள் கிடையாது, அவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கே அர்ச்சுனா என்பவன் இப்போ ஒரு ஆபத்தானவனாக தெரிகிறது. பாருங்க, ஒரு கௌரவமான மரியாதையாக தொழில் செய்து கொண்டிருந்த, வேலை பார்த்து கொண்டிருந்த அன்பு தம்பி மயூரனை கொண்டு வந்து எவ்வளவு அசிங்கப்படுத்திட்டார், எவ்வளவு பேர் அசிங்கப்படுத்திட்டார் பாருங்க. உண்மையாகவே அர்ச்சுனா
ஏன் என்ன அசிங்கப்படுது? அவர் எலெக்ஷன்ல தான் நிற்கிறார், தேர்தலில் நிற்கிறார், அவர் தனக்கான ஆதரவை தேடிக்கிறார். இதுல மயூரனுக்கு என்ன அசிங்கம்?
இல்ல, மயூரனை திட்டமிட்டு வரவழைத்தது அவர். அப்ப அவர் தலைமை வேட்பாளராக இருக்க ஒரு தன்னோட இவ்வளவு காலமா படிச்சு இவ்வளவு காலம் நட்பாக இருக்கிற மயூரன் என்றால் இவர் சந்தேகம் கொண்டு மயூரனுக்கு வாக்கு போடாதீர்கள் என்று இவரே ஆன்லைன்ல வந்து சொல்லியிருப்பார். பிறகு யோகபாலனுக்கு வாக்கு போடாதீங்கன்னு சொல்லியிருக்கார். தா கிருஷ்ணா எவ்வளவு கேவலம். அப்ப யாருக்கு வாக்கு போடுறது? அப்ப யாருக்கு இவர் சொன்னா கேட்கறது தமிழ் மக்களா? மயூரன் எவ்வளவு தங்க போனான பிள்ளை, மரியாதையா தன் கௌரவத்தோட தன் குடும்பத்தோட பஹ்ரைன்ல வாழ்ந்து கொண்டிருந்த பிள்ளைய கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி விட்டாரே. அப்ப இவரை யாராவது எலெக்ஷன் கேட்க சொன்னவியோ? எங்கட மக்கள் விரும்பி ஐயோ அர்ச்சுனா நீங்க வாங்கோ, நீங்கள் இல்லாட்டா எங்களுக்கு எம்பி இல்லை கேட்டவியே.
இல்லை, அப்படித்தான் சமூக வலைதளங்களில் பகிரப்படுகிற காணொளிகளுக்கான கருத்துக்களில் அப்படித்தான் சொல்றார்கள். அர்ச்சுனா தான் சரியான தலைமைன்னு சொல்கிறார்.
இது வெளிநாட்டில் உள்ள ஒரு 10-20 பேர் அங்க வன்னி, அதான் வெளிநாட்டு அப்பாவி தமிழ் மக்கள் இருக்கணும். அவைய நன்கு திட்டமிட்டு ஏமாத்தி அந்த பணத்துல அங்கே மரவாசி இங்கே மரவாசி அவர்ற மாதிரி இந்த விளையாட்டு தான் சொல்லும். பாருங்க, அர்ச்சுனா சொல்றார், வன்னிமைந்தனா நீங்கள் தானே காசு அனுப்புறீங்க. வன்னிமைந்தனா சொல்றார், இல்லை இல்லை இந்திய அக்கௌண்ட்டு கொண்டு போய் இல்லை, நான் ஒன்றும் எடுக்க இல்லை. அவர் பயப்படுறார். சரியோ, அது இவர்களால் வந்து அப்படி வந்தேன். அப்ப இவர்கள் எப்படி காசை வேண்டுவார்கள், எப்படி காசை அனுப்புவார்கள்? அர்ஜுனாவுக்கு காசு அனுப்புறதா இருந்தால் இண்டிவிஜுவலா எல்லாருக்கும் தெரியும். இப்போ வயசுக்களால் அனுப்பணும், ரியாவுக்கால அனுப்பணும், வெஸ்டர்ன் யூனியனுக்கால அனுப்பணும். நான் இது சம்பந்தமாக அர்ச்சுனா மீது FCIDயில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் எங்கட தமிழ் மக்கள் அதுகள் வறுமைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு சொந்த சகோதரத்துக்கு, சொந்த மாமிக்கு, சொந்த தங்கச்சிக்கு, சொந்தங்களுக்கே காசு அனுப்புதில்லை. இன உணர்வுல, இன மானத்தில், எங்கட இனம்பட்ட துன்ப துயரத்தில் ஒரு அர்ச்சுனா நல்லது செய்ய போடுகின்றார் என்ற ஆதங்கத்தில் தான் அனுப்புறார். ஆனால் அர்ச்சுனா ஏமாத்துறார், திட்டமிட்டு மக்களோட நடிக்கிறார் என்றது அந்த அப்பாவிகளுக்கு தெரியாது. களத்தில் நிற்கிற எங்களுக்கு மட்டும்தான் அது என்ற உண்மை தெரியுது. பாருங்க, இந்த அவர் தங்கச்சி கௌசல்யான்ற ஒரு சட்டத்தின் வந்தார். நான் உடனேயே சொன்னேன், இவற்ற நண்பர் ஒருத்தர் பிரான்ஸில் இருக்கார். அவர் சொன்னார், தம்பி அண்ணா இந்த எலெக்ஷன் என்று நாங்களும் இது பண்ணி எங்கட விட்ரோ பண்ணோன்னு நான் போகணும்னு அவர் அடிக்கிறார். தம்பி ஐயா நீங்கள் உங்களோட இருக்கணும் ஐயா. நான் கேட்டேன், நீங்கள் தங்கச்சி என்று ஒரு பொம்பளையை கூட்டி வந்து மனைவி மாதிரி பாவிப்பீங்க, நீங்கள் செய்கிற அசிங்கங்களுக்கெல்லாம் நாங்கள் எப்படி இருக்கலுங்கிற வயசு என்ன?
இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? நீங்க இப்ப ஒரு பொம்பளை பிள்ளையை பற்றி இப்படி பொது வழியில சொல்றீங்க, இதுக்கு என்ன ஆதாரம்?
அவரே அவரே சொல்லிக்க,
ஒருவேளை நாளை உங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் ஆதாரத்தை நீங்க சமர்ப்பிப்பீங்களா?
அவரே சொல்லிக்காரு, அவரே ஓப்பனா சொல்றார், அவர்கிட்ட வாயாலே சொல்றார், தங்கம் எந்த தங்கத்தை நான் கல்யாணம் கட்டுவேன்டா, அது எந்த பிரச்சனையடா, நான் நீ விட்டாலும் நான் தங்கத்தை கட்டாலும் கட்டுவேன், அவளை வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவேன்டா தங்கத்தை, நீ யாரடா ஹைக்கிறதுக்கு இருக்குது அண்டு அவரே வாயால சொல்றார். அந்த தங்கம் அவட்ட வாயாலேயே தங்கம் அவட்ட மனைவியாக அவரோட ஒரு பொம்பளை பிள்ளைய, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொம்பளை பிள்ளைய எந்த ஒரு தாய் தகப்பனாவது விடுவனமா? இரவு 9 மணிக்கு இன்னொரு வயசுக்கு வந்த ஒரு பொடியனோட போகலுமா? அவர் யாராயிருந்தாலும் போகலுமா? எப்படி விடுவனம்? அவனே சொல்றான், அர்ஜுனாவே சொல்றார், அம்மாவுக்கு சொல்லடா, அவன் தம்பிக்கு சொல்லடா, எந்த தங்கம் எந்த கையில இப்ப என்னோட நிற்கிறான். அப்ப நான் பல தடவை சொல்லிக்கிறேன், நான் கல்யாணம் கட்டுவேன், நான் அவளை வெளிநாட்டுக்கு அனுப்புவேன், அது நான் எடுப்பேன் பொறுப்புன்னு. நீ அவன் காதலன் அவரோட போய் கதை கேட்க, நீ போய் சாவடா, நீ போய் செத்து போடா அன்று சொல்ற. அப்ப அவர் உண்மையான மனுஷனாக இருந்தால் இந்த அர்ஜுனா ஏற்கனவே, அதாவது ரெண்டாவது வவுனியா பிரச்சனை விரைக்கியே கௌசிகாண்ட காதலனை கண் வச்சுட்டார். அவர் அப்பவே சொல்றார், தனக்கு திரட்டன் விட்டது ஒரு நபர் அன்று. ஆகவே இந்த விடயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கணக்கில் எடுத்து தயவு செய்து எக்காரணம் கொண்டும் அர்ச்சுனாவின் விச ஊசிக்கு வாக்கு போட்டுறாதீர்கள். இந்த விச ஊசிக்கு வாக்கு போட்டு ஏகப்பட்ட நல்ல மனிதர்கள் இங்கே இருக்கிறார்கள், மக்களுக்காக வேட்பாளராக இருக்கிறார்கள். அவர்களை வெறுவதை தடை செய்து விட்டார்கள். நன்றி சொந்தங்களே.